மகாராஷ்டிராவில் இனி ஜனாதிபதி ஆட்சி, நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. பதவியேற்றார் திரௌபதி முர்மு. அதாவது மகாராஷ்டிராவில் மொத்தம் 288 தொகுதிகள் இருக்கும் நிலையில் 234 தொகுதிகளில் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றுள்ளது. இதில் பாஜக 132 இடங்களிலும், அஜித் பவார் தேசியவாத congress 31 இடங்களிலும், ஷிண்டே சிவசேனா 57 இடங்களிலும் வெற்றி பெற்றுள்ளது. அதன் பிறகு congress கூட்டணியில் congress கட்சி 16 இடங்களிலும், சரத்பவார் தேசியவாத congress 10 இடங்களிலும், உத்தவ் தாக்கரேவின் சிவசேனா 20 இடங்களிலும் வெற்றி பெற்றுள்ளது. இதில் பாஜக அதிக இடங்களில் வெற்றி பெற்ற நிலையில் தற்போது மகாராஷ்டிராவில் அடுத்த முதல்வரை தேர்வு செய்வதில் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. மகாராஷ்டிராவில் சட்டசபை தேர்தல் காலம் முடிவடைந்துவிட்ட நிலையில் புதிய முதல்வரை தேர்வு செய்ய வேண்டும். ஆனால் மகாயுதி கூட்டணியில் முதல்வரை தேர்வு செய்வதில் பிரச்சனை எழுந்துள்ளது. அதாவது அந்த மாநிலத்தின் பாஜக தலைவர் தேவேந்திர பட்னாவிஸ் முதல்வராக வேண்டும் என்று பாஜகவினர் வலியுறுத்தி வருகிறார்கள். ஆனால் முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே இந்த முறையும் எனக்கே முதல்வர் பதவி வழங்க வேண்டும் என்று பாஜகவிற்கு நெருக்கடி கொடுத்து வருகிறார். அதே நேரத்தில் அஜித் பவார் கட்சி தேவேந்திர பட்னாவிஸ் முதல்வரானால் நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டோம் என்று கூறிவிட்டார். இதன் காரணமாக புதிய முதல்வரை தேர்வு செய்வதில் தற்போது குழப்பம் ஏற்பட்டுள்ளது. மேலும் புதன்கிழமைக்குள் புதிய முதல்வரை அறிவிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் பாஜகவிற்கு உத்தரவிட்டது. ஆனால் புதன்கிழமையாகியும் பாஜகவில் இன்னும் ஒரு உறுதியான முடிவு எடுக்கவில்லை. அதாவது யாரையுமே முதல்வராக அறிவிக்க பாஜக அரசு முன்வரவில்லை. இதனால் மகாராஷ்டிராவில் ஜனாதிபதி ஆட்சிதான் நடைபெறும் என்று தற்போது உச்சநீதிமன்ற நீதிபதி அறிவிக்க முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. இது சம்பந்தப்பட்ட ஆவணங்களில் திரௌபதி முர்முவும் கையெழுத்திட்டு விட்டதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. அது மட்டுமின்றி மகாராஷ்டிரா தேர்தலில் பல குழப்பங்கள் நேர்ந்துள்ளது என்றும் பாஜக நேர்மையாக ஜெயிக்கவில்லை என்றும் கிட்டத்தட்ட மகாராஷ்டிரா தேர்தல் தொடர்பாக 400 புகார்கள் வந்துள்ளதாக congress தரப்பிலிருந்து குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அப்படியே பாஜக முதல்வரை அறிவித்தாலும் கூட தற்போது congress தெரிவித்த புகார்கள் மேலும் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. congress கொடுத்த புகார்களை ஆராய்ந்த பிறகு மீண்டும் மகாராஷ்டிராவில் தேர்தல் நடத்தப்பட்டு அதன் பிறகுதான் முடிவுகள் வெளியிடப்படும் என்று தற்போது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கூறியதாகவும் சொல்லப்படுகிறது.
ஆகவே மகாராஷ்டிராவில் பாஜகவின் வெற்றி செல்லாது என்பதற்போல் ஆகிவிட்டது. இந்த செய்தி பாஜக மத்தியில் பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. மற்றொரு புறமோ congress கட்சியினர் இந்த செய்தியை கேட்டு கொண்டாட்டத்தில் இருந்து வருகின்றனர். ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.